ரெண்டு லட்சம் மருத்துவர்கள் அவங்களுடைய மேற்படிப்புக்காக நீட் பிஜி சொல்றாங்கல்ல, அந்த பிஜி எக்ஸாம் வந்து நேத்து நடத்தாம நரேந்திர மோடி அரசு வந்து ரத்து பண்ணிருக்கு. அதாவது அவங்களால ஒரு தேர்வை வந்து சரியா நரேந்திர மோடி அரசால நடத்த முடியல. அதனால ரெண்டு லட்சம் மருத்துவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இந்த ரெண்டு லட்சம் மருத்துவர்கள் நேத்து இந்த பாதிப்புக்கு இல்லாம இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆளுக்கு ஒரு இருபது பேத்துக்கு நாள் ட்ரீட்மெண்ட் பார்த்திருப்பாங்க நோயாளிகளுக்கு. அப்ப அது வந்து ஒரு நாற்பது லட்சம் பேருக்கு வந்து நேத்து ட்ரீட்மெண்ட் கிடைக்காத ஒரு சூழலை வந்து நரேந்திர மோடி அரசு உருவாக்கி இருக்கு. இதுல வந்து கல்வி அமைச்சரோ இல்ல ஹெல்த் மினிஸ்டர் யாரு ஜே பி நட்டாவோ யாராவது இதுக்கு பொறுப்பெடுத்து ஏதாச்சும் பேசுனாங்களா பாத்தீங்களா? பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களால ஒரு தேர்வை வந்து நடத்த முடியாது. இதுக்கு முன்னாடி இப்ப பார்த்தோமே, நீட் யூஜி இருபத்தி நாலு லட்சம் பேர் எழுதுனது. அதுல எவ்வளவு முறைகேடுகள், எவ்வளவு ஃப்ராடு, பீகார், குஜராத் எல்லாத்துலயும் கொஸ்டின் பேப்பர் லீக்கு. இப்ப அதுல ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேத்துக்கு ஃபுல் மார்க் போட்டாங்கல்ல, அதுல அவங்களுக்கு ரீடெஸ்ட் வச்சாங்க எல்லாம் நேத்து. அதுல எழுநூத்தி ஐம்பது பேர் வரல. அதுல அவன் எல்லாமே அதிக மார்க், டாப் மார்க் எடுத்தவன். அவ்வளவு யோக்கியமா இருந்தா வந்திருக்கணும்ல. அப்ப அது எல்லாமே ஃப்ராடு. ஒரு கொஸ்டின் பேப்பரு லீக் ஆகுறதுக்கு நாற்பது லட்சம் ரூபா கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா வித்துருக்குறாங்க. அப்ப பாத்துக்குங்க, மருத்துவம் படிக்கணும்னா நீட்டுங்கிறது இப்படி நாற்பது லட்சம் கொடுத்து கொஸ்டின் பேப்பர், அது இல்லாம வந்து கோச்சிங் சென்டருக்கு கொடுக்கற பணம், இப்படி இவ்வளவு ஃப்ராடை வச்சுக்கிட்டு எதுக்குங்க வந்து ஒரு தேர்வை வந்து நடத்தணும்? அப்பனா அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய சதி இருக்கும் பாருங்க. இது போக வந்து நெட் எக்ஸாம், எது ப்ரொஃபசர் ஆகுறது, அதாவது அந்த எக்ஸாமும் ரத்து, நாட்டுல மருத்துவருக்கான எக்ஸாம் ரத்து, ப்ரொஃபசர் ஆகுறதுக்கான எக்ஸாம் ரத்து, ஸ்பெஷலிஸ்டுக்கு மேல் மேற்படிப்புக்கான எக்ஸாம் ரத்து. நரேந்திர மோடியால ஒரு எக்ஸாம் நடத்த முடியுதான்னு பாருங்களேன். இதுலயே இவ்வளவு ஊழல்னா இப்ப இந்த ரயில்வே, இன்கம் டாக்ஸ், சிபிஐ அப்படின்னு சொல்லி எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி எல்லாம் நடத்துறாங்கல்ல, அதெல்லாம் எவ்வளவு கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி இந்த பத்து வருஷத்துல எவ்வளவு பேர் ஃப்ராட் பண்ணி வேலைக்கு சேர்ந்திருப்பாங்க. அப்ப நேர்மையா படிச்சு முயற்சி பண்ணி ஒரு அரசு பதவிக்கு போகணும்னு நினைக்கிறவன் எவ்வளவு ஒஸ்டா இருக்குல்ல. இதெல்லாம் எப்படின்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் இருக்கு பாருங்க, அதை நடத்துற யூபிஎஸ்சி, அதை ஹெட் பண்றது யாரு? மனோஜ் சோனி. மனோஜ் சோனிங்கிறது நரேந்திர மோடிக்கு எழுத்து வேலை பார்த்து இந்த அல்லக்கை வேலை பார்க்கிற ஒருத்தர், ஆர் எஸ் எஸ் காரர். அவரை தான் யூபிஎஸ்சிக்கு சேர்மனா போட்டு அவர் கீழே இன்னொரு ஆர் எஸ் எஸ் அல்லக்கைகளையா வந்து மெம்பரா போட்டு வச்சிருக்காங்க. அப்ப யூபிஎஸ்சி நடத்துற தேர்வு எவ்வளவு நம்பகத்தன்மையோட இருக்குன்றதை யோசிச்சுக்கோங்க. நரேந்திர மோடி அதாவது வந்து எழுபது ஆண்டு கால கட்டமைப்பு இருக்கு பாருங்க, அதை எந்த அளவுக்கு சிதைச்சு வச்சிருக்காரு பாருங்க. ஏன்னா நரேந்திர மோடி அவர் எனக்காவது லைஃப்ல எய்ம்ஸ் உருவாக்குனேன், ஐஐஎம் உருவாக்குனேன், ஐஐடி உருவாக்குனேன், அரசு பள்ளிகள் இவ்வளவு கொண்டு வந்தேன் அப்படின்ற எனக்கா சாதனை இருந்திருக்கா?
அப்படி அவர் எதுவுமே செஞ்சது கிடையாது. செஞ்சிருந்தா தானே இதை பத்தின ஒரு அருமை இருக்கும். ஐயோ கஷ்டமாச்சே, பிரச்சனையாச்சே அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, சிந்திங்க. நன்றி.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழ